இன்றைக்கி காலையில் எங்கள் ஃபேமிலி எழுப்பி விட்டது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு பூமி பூஜை ஒன்று போட்டாங்க. அதனால் வந்து காலையில் ஓனர் அவங்களே ஃபோன் பண்ணி எழுப்பிட்டாங்க. எந்திரிச்ச உடனே சரின்ட்டு இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லிட்டு எப்பயும் போல் டீயை போட்டுட்டு வச்சுருந்தாங்க. கேட்டதுக்கு எங்கள் ஒய்ஃப் வந்து பார்த்திங்கன்னா ரசம் சோறு பீன்ஸ் பொரியல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நான் ஒரு பக்கம் பூண்டு உரிக்கிறேன், நீ ஒரு பக்கம் பீன்ஸ் கட் பண்ணுன்னு சொன்னாங்க. அந்த பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணி கழுவியும் கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் பசங்களோட வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டிலுக்கெல்லாம் வந்து தண்ணி ரொப்பணும். எப்பவுமே வந்து நார்மலாக டைம் ஆயிடுச்சுன்னா பச்சை தண்ணி கொடுத்துருவோம். இன்றைக்கி டைம் இருந்தனால காலைல சீக்கிரம் இருந்துச்சுனால சுடு தண்ணியை வந்து வச்சு ரெண்டு பேருக்குமே வந்து பாட்டிலில் ஊற்றி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஸ்நாக்ஸும் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். ஸ்நாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கொடுத்துட்டோம். அந்த ரசத்துக்கு தேவையான எல்லாமே இருக்குது, தக்காளி இல்லைன்னாங்க. சரி நேராக கடைக்கு போயிட்டு எங்கள் கடையிலே போயிட்டு தக்காளி ஒரு 3 4 போட்டு எடுத்துன்னு வந்து டேரெக்டாக வீட்டில் வந்து கொடுத்துட்டேன் நான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுமே வந்து ரசத்தை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ரசம் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். மற்ற குழம்பா இருந்தால் கண்டிப்பாக லேட் ஆகும். ரசன்றனால கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு பக்கம் அதுவும் பீன்ஸ் பொரியலும் அதுவும் ரெடி ஆகிடுச்சு. ரெடி ஆன உடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக துருவி போடுறதுக்கு அதுக்கு தேங்காய் கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அதையுமே பண்ணி கொடுத்துட்டு எங்கள் வீட்டில் வந்து ஃபேன் காற்றுல சீக்கிரமாக ஆற வைக்க மாட்டோம். ஜன்னல் காற்றுல வச்சா சீக்கிரமாக ஆறிடும். அது ஆறின உடனே எப்படியோ ஒரு வழியாக சோறும் சீக்கிரமாக ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் பசங்களை உட்கார வச்சு சாப்பாடை ஊட்டி என் பையனுக்கு ஒரு பக்கம் ஊட்டிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சாச்சு. இன்றைக்கி எப்படியோ ஓரளவுக்கு சீக்கிரமாகவே ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன். எப்பவுமே லேட்டாக போவாங்க, இன்றைக்கி சீக்கிரம் போயிட்டாங்க.